சுகமான பிரயாணமாகவும் எளிதில் அடையக்கூடியதாகவும் இருந்தால் அவர்கள் உம்மை பின்பற்றியிருப்பார்கள். எனினும் களம் தூரமாக இருக்கின்றது. நாங்கள் சக்தி பெற்றிருந்தால் உங்களுடன் புறப்பட்டிருப்போம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறார்கள். அவர்கள் தங்களையே அழித்துக் கொள்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் பொய்யர்கள் என்று அல்லாஹ் அறிவான். சுகமான பிரயாணமாகவும் எளிதில் அடையக்கூடியதாகவும் இருந்தால் அவர்கள் உம்மை பின்பற்றி இருப்பார்கள். பின்பற்றுறதுன்னா என்ன? இறைவனை பின்பற்றுங்கள், அவருடைய அடியாரை பின்பற்றுங்கள் நான் சொல்றேன். இறைவனை பின்பற்றுறது தான் இங்கே அடிப்படையில் செய்தி. இங்கே அடியாரை பின்பற்றுறதுன்னு என்ன? எனக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு இறைவனை பின்பற்றுறதுன்னு என்னன்னு தெரியல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது இப்போது நீங்கள் அடையாளம் காணுங்க, உங்களுக்கு யார் இறைவனை பற்றி அறிவிக்கிறார்கள் அடையாளம் காணுங்க, அவரை பின்பற்றி அப்படின்னா அவர் இறைவனை பின்பற்று, எப்படி இறைவனை பின்பற்றுன்னு அவர் அறிவிக்கிறாங்க, வாழ்ந்து காட்டுறாங்க, சாட்சியாக இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அவர் பின்பற்றி இறைவனை பின்பற்றுங்கள், அதுதான் இறையடியாரை பின்பற்றுறதுன்னு அர்த்தம். இறைவனை பின்பற்றுங்கள், தூதரை பின்பற்றுங்கள் என்ன அர்த்தம்னா இறைவனை பின்பற்றுவதுன்னு அர்த்தம். ஆனால் எப்படி அவர் பின்பற்றி உங்களை சாட்சியாக பின்பற்றி கொண்டிருக்கிறார், தெளிவடைங்க. அந்த தெளிவை கொண்டு நீங்கள் இறைவனை பின்பற்றுவதுதான் அவருடைய அடியாரை பின்பற்றுவது. இப்போ இறைவனுடைய அடியார்கள் சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு பின்பற்றுறது கஷ்டமா இருக்கு. மற்றவங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு பண்றது ஈஸியா இருக்கு, அவங்க சொல்றது கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க தெளிவு அடைய சொல்றாங்க. மூச்சை இழுத்து மூச்சை விட்டு சமணம் போட்டு அமர்ந்து கண்ணை மூடி இந்தந்த காரியம் செய்து அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு இது பரிகாரம், இதுக்கு இது பரிகாரம், அதுக்கு அந்த பரிகாரம், இதுக்கு இந்த எக்ஸசைஸு, இதுக்கு இந்த உணவு, இதுக்கு இந்த பத்தியம், இதெல்லாம் டாக்டரு வைத்தியர் யாரும் சொல்லிக் கொடுப்பாங்க. ஜோசியக்காரரு, வாஸ்து பண்ணுறவர், இவரெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இறையடியார்கள் இது எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த கோயிலை சுற்றி வா, இந்த மசூதியை சுற்றி வா, அந்த சர்ச்சை சுற்றி வா, இந்த ஊருக்கு பிரயாணம் புனித பயணம் போய் மேற்கொண்டு வா, இப்படிலாம் சொன்னால் நீங்கள் போயிட்டு வருவீங்க. கால்நடையாக நடந்து போயிட்டு வா, இதெல்லாம் செய்வீங்க. இதெல்லாம் செய்ய முடியும் உங்களுக்கு. ஆனால் அவங்க இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பிரயாணமாகவும் சுகமான பிரயாணமாகவும் எளிதாக அடையக்கூடியதாகவும் இருந்தால் அவர்கள் உண்மை பின்பற்றி இருப்பார்கள். அப்போ அவ்வளோ கஷ்டமானதா சொல்லுவார்? இல்லை, அவர் சிந்திக்க சொல்றாரு, அதான் கஷ்டமா இருக்கு. சிந்தனை பண்ணி சிந்தனையில் இருக்கிறதை ஏற்றுக்கொள்ளுங்க சார், அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலாக ஏதாவது சொல்லுங்க சார், நான் அதை செஞ்சிடறேன் அப்படியே பேசாம. இதெல்லாம் இவ்வளோலாம் யோசனை பண்ணி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், நீங்கள் ஏதாவது சொல்லி சொல்லுங்க சார், நீங்கள் சொன்னதை அப்படியே செஞ்சிடறோம் சார், அதை விட டபுளாகவே செஞ்சிருவோம் சார்.
புரியுதா? அதனால அப்படி சொல்லுவங்க கூட்டம் கூட்டமாக இருக்கும், கூட்டம் கூட்டமாக இருக்கும். அவர் இல்லைனாலும் ஈஸியாக பின்பற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்களே, ஒரு டபுளாக பண்ணிடுவோம், பிரமாதமாக பண்ணிடுவோம். இப்போ என்ன 10 பேத்துக்கு தானே, 100 பேத்துக்கு பண்ணிடுவோம், பிரமாதமாக பண்ணிடுவோம். ஆனால் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சுகமான பிரயாணமாகவும் கண்ணை மூடிட்டு நான் பாட்டு ஒரு யாரையும் தூக்கிட்டு போகிறேன் பல்லக்கில், கண்ணை மூடிட்டு நான் போவேன். இங்கே அப்படி நானே அடக்க வேண்டியிருக்கு இல்லையா? அதனால் கஷ்டமாக இருக்குது. சுகமான பிரயாணம் என்னை யாரை தூக்கிட்டு போகிறது அப்படி தானே? எனக்கு பதிலாக அம்மா நீ செய்யுப்பா, நான் வர முடியாது, அப்பாவுக்கு வேலை இருக்குது, நீ போய் செஞ்சுட்டு வந்துடு, அதானே? அது ஈஸியாக இருக்கு இல்லையா? ஆனால் எதுக்கு ஏன் பின்பற்ற முடியல இறைவனை, இறை அடியாரை? அவங்க சொல்கிறது உங்களுக்கு வந்து ஏன் கஷ்டமாக இருக்குது? அவர் ஒரு பேக்கேஜ் தர்றதில்லை. இதுக்கு 5000 பேக்கேஜ், இது 10,000 பேக்கேஜ், இது 1,00,000 ரூபா பேக்கேஜ் அப்படி தர்றதில்லை. அது உங்களுக்கு ஈஸியாக போயிடும் இல்லையா? அந்த பேக்கேஜ் ஈஸியாக போயிடும், கொடுத்துட்டு நம்ம வேலையை முடிஞ்சிச்சு அப்படின்னு. அதனால் அங்கே கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக பின்பற்றுறது ரொம்ப ஈஸி. ஒரு ரூமுக்குள்ளே வச்சும் பண்ணலாம், வெளியே வச்சும் பண்ணலாம், ஆளை கூட்டியும் பண்ணலாம். அவர்கள் உம்மை பின்பற்றி இருப்பார்கள். இப்போ பின்பற்றலை. ஒவ்வொரு இறையடியாரும் சொல்வது, என் இறைவனே, என்னுடைய சமுதாயத்தார் என்னை கைவிட்டு விட்டனர் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சொன்னதை அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளலை, அவங்க செய்யலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மிக சொற்பமானவர்களை தவிர, மிக சொற்பமானவர்கள் அவர்கள் தான் அவங்க சொல்றதை புரிஞ்சுக்கிறாங்க. என்ன சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க? நீங்கள் சொன்னதால இப்படி ஆச்சு, உங்களை நம்பி நான் வேலை தொழில் தொடங்கினேன், உங்களை நம்பி தான் இந்த கல்யாணம் பண்ணேன், உங்களை நம்பி தான் இந்த வீடு கட்டினேன், இப்படி ஆகி போயிடுச்சு அப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு குறை சொல்ல மாட்டாங்க. அவரை நம்பி பேர் சொன்னாங்க, அதோட அர்த்தம் அதுவா? அது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் சொன்னது அது கிடையாது, அது புரியல. சொன்னது அது கிடையாது, அவங்களுக்கு புரியல. கையில் போட்டிருக்க வாட்சும் மோதிரம் கழட்டி போட்டால் நீங்கள்லாம் இறைவனை பின்பற்றிங்கன்னு நினச்சிட்டீங்க. கையில் காதில் மோதிரம் போட்டிருந்தா அவங்க ரொம்ப கடுமையான மோசமான ஆளுங்க, நரகத்துக்குரியவர்கள் அவங்க அப்படின்னு நினச்சிட்டீங்க. நீங்களா தீர்ப்பு, நீங்கள் சொர்க்கவாசிகள், இன்னொருத்தவங்க நரகவாசிகள், தீர்ப்பு நீங்களே கொடுத்துக்கிட்டீங்க. சுகமான பிரயாணமாகவும் எளிதில் அடையக்கூடியதாகவும் இருந்தால் அவர்கள் உம்மை பின்பற்றி இருப்பார்கள். எனினும் களம் தூரமாக இருக்கின்றது, நாங்கள் சக்தி பெற்றிருந்தால் உங்களுடன் புறப்பட்டிருப்போம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கிறார்கள்.
அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கின்றனர். களம் தூரமாக இருக்கின்றது, நாங்கள் சக்தி பெற்றிருந்தால் உங்களுடன் புறப்பட்டிருப்போம். அதாவது நமக்கு விளங்குச்சு அப்படின்னா என்னால் செய்ய முடியாதுன்னு தான் விளங்கும். அதான் விளக்குது. ஞானம்ன்றது என்னால் முடியாதுன்னு அறிகிறது தான். தெளிவுன்றது இது நம்மளால் முடியாது அப்படி. ஆனால் வேணும். எப்போ ரைட் இதே மேலே நான் செஞ்சிருவேன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நீங்கள் ஒரு பொருளாக எடுத்துக்கிட்டீங்க அந்த அர்த்தத்தை. மறை உங்களுக்கு அங்கே அறிவிக்கப்படவில்லை, குர்ஆன் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படவில்லை, இறங்கவில்லைன்னு அர்த்தம். பொருளாக சொன்னா ரைட்டு நான் செஞ்சிடறேன், 3 வேலையை செய்யணும், 5 வேலை செய்யணுமா, 10 வேலை செய்யணுமா, செஞ்சிடறேன். நாங்கள் சக்தி பெற்றிருந்தால் உங்களுடன் புறப்பட்டு இருப்போம். அப்போ ஏன்னா இது, ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை இல்லைன்னா நாங்கள் என்று அல்லாஹ்வே சத்தியம் செய்கிறார்கள். புரிஞ்சிருந்தா இது எதுவுமே இல்லை. ஏன்னா புரிஞ்சிருந்தா நீங்கள் செய்யறது இல்லை, அவங்கள செய்ய வைப்பான். நீங்கள் விரும்புறது மட்டும்தான். அந்த தெளிவின் மீது நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை தான் அவன் நிலையை உயர்த்துகின்றான். ஏறி வர சொல்லலை, நான் உங்களை உயர்த்துவேன், உங்களை ஒரு நிலையில் விட்டு வைக்க நாடவில்லை அப்படின்னா நான் உங்களை உயர்த்துவேன் சொல்லியிருக்கேன் தவிர நீங்க உயர்ந்து வாங்கன்னு சொல்ல. மனிதராக மட்டும்தான் எனக்கு சொல்லியிருக்கான். என்னவாக எவ்வளவு காலமாக என்னென்ன செய்தாலும் நான் மனிதனாக இருப்பது தானே. அங்க என்ன களம் தூரம்? நீங்க வேற எதுவும் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய எண்ணம் எல்லாம் வேறமாக இருக்கிறது, உருவங்களாக இருக்கிறது. அதன் காரணமாக அது தூரமாக இருக்கு, பக்கத்தில் இருக்க செஞ்சிருவோம், ஆளை வச்சு கூட செஞ்சிருவோம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. நீங்கள் விரும்புவது மட்டும்தான், நான் மனிதனாக மாற வேண்டும் தானே. ஊரை திருத்துறதுக்கு வேலை உங்களுக்கு இல்லையே, யாரை திருத்துவதும் இல்லையே. உங்கள் பிள்ளைகளுக்காக இருந்தாலும் நாம் சாட்சியாக இருப்பது மட்டும்தானே. நம்ம சாட்சியாக எனக்கு விளங்குச்சுன்னா எனக்கு தான் விளங்கியிருக்கு. என் பிள்ளை அங்கே பக்கத்துலேயே இருந்தாலும் விளையாடிட்டு இருக்கு, சொல்றதை கேட்காம இருக்கு, நான் விளங்கிக் கொள்வது தானே. அப்போ அது என்ன பண்றது? முதல்ல நீங்க என்ன பண்றது மட்டும் பாருங்களேன். ஒவ்வொருத்தரும் தன்னை பாருங்கள். உங்களுக்கு பாடம் நடத்தும் அவன்தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பாடம் நடத்துவான். உங்கள் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் உறவுகளுக்கும் அவன் தான் அவனுக்கு பாடம் நடத்துவான். உங்களுக்கு மட்டும்தான், நீங்களாம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், ஆனால் உங்களுக்கு மட்டும்தான். செகண்ட் ஜென்ரேஷனுக்கெல்லாம் கிடையாது. அது நீங்களா சொல்லிக் கொடுக்கணும் அப்படியே சொல்லியிருக்கான். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு அப்படியே சொல்லியிருக்கான் இல்லையே. அவனுக்கு ஒவ்வொரு மனிதனும் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் தான், அவனுடைய படைப்புகள் தான். யாவருக்கும் அவன் பொறுப்பேற்றுக் கொண்டவன். உங்களை யார் மீதும் பொறுப்பெல்லாம் சொல்லலை, எடுத்து சொல்வது கடமை, அவ்வளவுதான். கண்காணிப்பது இல்லை, எடுத்து சொல்வது. எடுத்து சொல்லணும்னா முதல்ல விளங்கியிருக்கணும் இல்லையா? நமக்கே விளங்காம எடுத்து சொல்றதுன்னா படிச்சது அப்படியே ஒப்பிக்கிறதா, கேட்டது அப்படியே ஒப்பிக்கிறதா, என்னன்னு விளங்காம இல்லை.
அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கின்றனர் அப்படின்னா என்ன நினைச்சுக்கிட்டு அல்லாஹ்வை பற்றி அவருடைய எண்ணம் தான் அவளை இவ்வாறு ஆக்கியதுன்றான். என்னென்ன விளங்கலை, அல்லாஹ்னா என்னென்ன விளங்கலைன்னு அர்த்தம், இறைவன் என்னென்ன விளங்கலை, கடவுள்னா என்னென்ன விளங்கலைன்னு அர்த்தம். அவங்க மேலே சத்தியம் பண்றான்னு சொன்னான், கடவுள் மேலே சத்தியம் சொன்னா அவனுக்கு விளங்கலைன்னு அர்த்தம், கடவுளை என்னென்னு விளங்கலைன்னு அர்த்தம். அவர்கள் தங்களையே அழித்துக் கொள்கின்றனர் சொல்றான். எப்போ நீங்க கடவுள் மேலே சத்தியம் சொல்றீங்களோ அழிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். நம்மளை நாமே அழிச்சுக்கிறோம்னு அர்த்தம். இறைவன் மீது சத்தியம் சொல்லும் போது அவர்கள் பொய்யர்கள்னு சொல்றான். அப்ப கடவுளை பேருக்கு துணை கொண்டு வரான், நான் சொல்றது உண்மைன்னு நம்ப வைக்கிறதுக்காக சொல்லிட்டு வரான்னு அர்த்தம். இறைவன் மீது இறைவனுடைய பேரை கொண்டு வர காரணம் அவன் பேரை சொன்னா அவன் நம்புவான் அப்படிங்கிற. இறைவன் சொல்றான் அவர் பொய்யர்கள். இப்போ ஒவ்வொருத்தரும் தன்னை பார்த்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அல்லாஹ் அறிவான்னு சொல்றான். நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக இப்ப கூட, ஓ இவன் சத்தியம் பண்றான் அப்ப இவன் பொய்யன் அப்படி நீங்க அவன் முடிவு பண்றதுக்கு இல்லை என்பதை அல்லாஹ் அறிவான், உங்களுடைய இறைவன் அறிவான்னு சொல்றான்னு அர்த்தம். அவனுடைய அறிவெல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டாம். கடவுளோட அறிவு பூரா எனக்கு இருக்குன்னு நம்ம நடந்துக்க வேண்டாம். நம்ம மனிதர்கள், நான் மனிதன், என்னை போல் இன்னொருவர், என்னை போன்ற ஒரு மனிதர், அவ்வளவுதான். புரியுதா? இறைவனுடைய பாதையை நம்ம விளங்கும் போதெல்லாம் எனக்கு வேண்டுமே மட்டும்தான், நான் செய்யறதுக்கு இல்லை, என் இறைவன் என்னை அதில் வாழச் செய்வான்ங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அவ்வளவுதான். நம்ம செய்யறதுக்கு அங்கே இல்லை, ஆனால் விரும்புகிறேன், அந்த நிலை எனக்கு வேண்டும்னு விரும்புகிறேன், அவ்வளவுதான். எந்த ஒரு நிலையும் இறைவன் எனக்கு அறிவிக்கும் போது எனக்கு இறைவன் அந்த நிலை வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் அந்த நிலையில் நான் மனிதனாகத்தான் இருப்பேங்கிறத மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நிலையிலும் நாம் மனிதர்கள் தான். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க சொர்க்கத்துக்கே சென்றாலும் நீங்கள் மனிதர்கள் தான், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வேறு எந்தொன்றாகவும் நாம் இப்பொழுதும் நாளையும் நேற்றும் மனிதனாகத்தான் நம்மை படைத்திருக்கின்றான், மனிதனாகத்தான் வைத்திருப்பான், இன்னொன்றாக அவன் மாற்றுவதில்லை. ஆனால் மனிதர்களில் நிலைகளை உயர்த்துகின்றான் சொல்றான். என்ன நமக்கு தெரியாது, அவன் உயர்த்தும் போது மட்டும் நமக்கு தெரியும். ஆனால் அப்பொழுதும் நாம் மனிதனாகத்தான் இருப்போம். மனசை வச்சுக்கோங்க. இன்னொன்றுக்கு ஆசை காட்டும் போது சைத்தான்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உன்னை அதுவும் ஆக்குவேன் இதுவும் ஆக்குவேன்னு சொல்லும் போதே சைத்தான்களை மனசுல புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்பொழுது அந்த மனிதர் வடிவத்தில் சைத்தான் எனக்கு வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். நான் எப்போ எந்த நிலையிலும் நான் மனிதனாகத்தான் இருப்பேனுங்கிறத புரிஞ்சுக்கோங்க வேதத்தை கொண்டு.
நாம் மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிறோம், மனிதனாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இறைவன் நமக்கு அறிவிக்கின்றான். நீங்கள் என்னை வழிபடுவதற்காகவே உங்களை படைத்திருக்கிறேன்னு சொல்றான். வழிபடுவதற்காகனா என்னை மனிதனாக படைத்திருக்கின்றான், நான் மனிதனாக இருக்க வேண்டும், இதுதான் வழிபடுதல். அதற்காகத்தான் படைத்திருக்கிறான். நான் ஒரு சிங்கமாக மாறுறதுக்கு, ஒரு புலியாக மாறுறதுக்கு, ஒரு வானவர்களாக மாறுறதுக்கு, எதை நீங்கள் உயர்ந்து நினைச்சிட்டு இருக்கீங்களோ, ஒரு கழுகா மாறலாம் கிடையாது. அதுக்காக நம்மளை படைக்கலை, நம்மளை மனிதர்களாக வாழ்வதற்காகத்தான் படைத்திருக்கின்றான்.